ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ சத்தான முருங்கைக்கீரை தோசை எப்படி சுடலான்னு பார்க்கலாம். குழந்தைங்களாம் வந்து கீரை வந்து அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. நம்ம இப்படி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அவங்க சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கப் அளவு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி கப் எடுத்து அந்த கீரையை வந்து அதோட சேர்த்துக்கிட்டு அது கூட ஒரு பச்சை மிளகா, ஒரு நாலு வெ சின்ன வெங்காயம், ஒரு நாலு பல் பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடணும். பாருங்கள், வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு பாருங்கள். அரைச்சா அந்த மாதிரி வழ வழன்னு கொஞ்சம் குழ குழப்பு தன்மையாக தான் இருக்கும். அதை வந்து நம்ம இட்லி மாவோடு சேர்த்து தோசை மாவோடு சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். இந்த மாதிரி கரண்டியை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண உடனே மாவு வந்து க்ரீன் கலராக மாறிடும். பாருங்கள், இந்த மாதிரி க்ரீனாக இருக்கும். இப்போ இதை வச்சு நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு எண்ணெய் தடவியாச்சு, தோசை ஊற்றிக்கலாம். இந்த தோசையை நம்ம வந்து நார்மலாக தோசை எடுக்கிற மாதிரி டக்குன்னு எடுக்க முடியாது. ஒரு கொஞ்சம் குழகுழப்பு தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நல்லா வந்து தோசை அடிப்பாகம் வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து திருப்பணும், இல்லைன்னா திருப்ப வராது. பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்தால் சுவையான முருங்கைக்கீரை தோசை ரெடி ஆகிடுங்க. பசங்களும் வந்து க்ரீன் கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.